வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் 1 குறிப்பேடு 6வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 28.85% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். குருக்களின் குடும்ப அட்டவணை. லேவியின் புதல்வர் கேர்சோன், கோகாத்து, மெராரி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இத்சகார், எப்ரோன், உசியேல். அம்ராமின் புதல்வர் ஆரோன், மோசே, மிரியாம். ஆரோனின் புதல்வர் நாதாபு, அபிஹூ, எலெயாசர், இத்தாமர். எலெயாசருக்கு பினஹாசு பிறந்தார். பினஹாசுக்கு அபிசுவா பிறந்தார். அபிசுவாவுக்கு புக்கி பிறந்தார். புக்கிக்கு உசி பிறந்தார். உசிக்கு செரகியா பிறந்தார். செரகியாவுக்கு மெரையோத்து பிறந்தார். மெரையோத்துக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகித்தூபு பிறந்தார். அகித்தூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு அகிமாசு பிறந்தார். அகிமாசுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு யோகனான் பிறந்தார். யோகனானுக்கு அசரியா பிறந்தார். சாலமோன் எருசலேமில் கட்டிய திருக்கோவிலில் குருவாக பணிபுரிந்தவர் இவரே. அசரியாவுக்கு அமரியா பிறந்தார். அமரியாவுக்கு அகித்தூபு பிறந்தார். அகித்தூபுக்கு சாதோக்கு பிறந்தார். சாதோக்குக்கு சல்லூம் பிறந்தார். சல்லூமுக்கு இல்கியா பிறந்தார். இல்கியாவுக்கு அசரியா பிறந்தார். அசரியாவுக்கு செரையா பிறந்தார். செரையாவுக்கு யோசதாக்கு பிறந்தார். ஆண்டவர் நெபுகத்நேசரின் கைவன்மை கொண்டு எருசலேமையும் யூதாவையும் சிறைப்படுத்தியபோது யோசதாக்கும் நாடுகடத்தப்பட்டார். லேவியின் பிற வழிமரபினர். லேவியின் புதல்வர் கேர்சோன், கோகாத்து, மெராரி. கேர்சோமின் புதல்வர் பெயர்கள் இவையே: லிப்னி, சிமெயி. கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல். மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. இவர்கள் அவர்களின் மூதாதை வழிவந்த லேவியர் குடும்பங்கள். கேர்சோமின் புதல்வர் லிப்னி, அவர் மகன் யாகத்து, அவர் மகன் சிம்மா, அவர் மகன் யோவாகு, அவர் மகன் இத்தோ, அவர் மகன் செராகு, அவர் மகன் எய்த்தராய். கோகாத்தின் புதல்வர் அம்மினதாபு, அவர் மகன் கோராகு, அவர் மகன் அசீர், அவர் மகன் எல்கானா, அவர் மகன் எபியசாபு, அவர் மகன் அசீர், அவர் மகன் தாகத்து, அவர் மகன் ஊரியேல், அவர் மகன் உசியா, அவர் மகன் சாவூல். எல்கானாவின் புதல்வர் அமாசாய், அகிமோத்து, அவர் மகன் எல்கானா, அவர் மகன் சோப்பாய், அவர் மகன் நாகத்து, அவர் மகன் எலியாபு, அவர் மகன் எரோகாம், அவர் மகன் எல்கானா.
சாமுவேலின் புதல்வர்: தலைமகன் யோவேல், இரண்டாமவர் அபியா. மெராரியின் புதல்வர்: மக்லி, அவர் மகன் லிப்னி, அவர் மகன் சிமெயி, அவர் மகன் உசா, அவர் மகன் சிமையா, அவர் மகன் அகியா, அவர் மகன் அசாயா. கோவில் பாடல் குழுவினர். ஆண்டவரின் இல்லத்தில் பேழை தங்கியிருந்தபோது அங்கே திருப்பாடல் பணிக்கென தாவீது நியமித்திருந்தவர்கள் இவர்களே. எருசலேமில் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தை கட்டி எழுப்பும் வரை அவர்கள் சந்திப்பு கூடார திருவுறைவிடத்தின் முன் திருப்பாடல்கள் பாடி பணியாற்றினார்கள். அவர்கள் தங்கள் பணிமுறையின்படி ஊழியம் செய்து வந்தார்கள். அங்கு திருப்பணியாற்றியவர்களும் அவர்களின் புதல்வரும் இவர்களே. கோகாத்திய மக்களுள் ஏமான் என்னும் பாடகர். அவர் யோவேலின் மகன், அவர் சாமுவேலின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் எரோகாமின் மகன், அவர் எலியேலின் மகன், அவர் தோவாகின் மகன், அவர் சூப்பின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் மாகாத்தின் மகன், அவர் அமாசாயின் மகன், அவர் எல்கானாவின் மகன், அவர் யோவேலின் மகன், அவர் அசரியாவின் மகன், அவர் செப்பன்யாவின் மகன், அவர் தாகத்தின் மகன், அவர் அசீரின் மகன், அவர் எபியசாவின் மகன், அவர் கோராகின் மகன், அவர் இஸ்காரின் மகன், அவர் கோகாத்தின் மகன், அவர் லேவியின் மகன், அவர் இஸ்ரயேலின் மகன். ஏமானின் வலப்புறம் பணியாற்றியவர் அவர் சகோதரர் ஆசாபு. ஆசாபு பெரகியாவின் மகன், அவர் சிமையாவின் மகன். அவர் மிக்கேலின் மகன், அவர் பாசையாவின் மகன், அவர் மல்கியாவின் மகன், அவர் எத்னியின் மகன், அவர் செராகின் மகன், அவர் அதாயாவின் மகன், அவர் ஏத்தானின் மகன், அவர் சிம்மாவின் மகன், அவர் சிமெயியின் மகன், அவர் யாகாத்தின் மகன், அவர் கேர்சோமின் மகன், அவர் லேவியின் மகன். ஏமானின் இடப்புறம் பணியாற்றியவர் அவர் சகோதரரான மெராரியின் புதல்வர். அவர் ஏத்தான், அவர் கீசியின் மகன், அவர் அப்தியின் மகன், அவர் மல்லூக்கின் மகன், அவர் அசபியாவின் மகன், அவர் அமத்தியாவின் மகன், அவர் எல்கியாவின் மகன், அவர் அம்சியின் மகன், அவர் பானியின் மகன், அவர் செமேரின் மகன், அவர் மக்லியின் மகன், அவர் மூசியின் மகன், அவர் மெராரியின் மகன், அவர் லேவியின் மகன். அவர்கள் சகோதரராகிய பிற லேவியர் கடவுளது இல்லத்தின் திருவுறைவிடத்து அனைத்து பணிகளுக்குமென்று நியமிக்கப்பட்டனர். ஆரோனின் வழிமரபினர். ஆரோனும் அவர் புதல்வரும் எரிபலி பீடத்தில் பலியிட்டு தூப பீடத்தில் தூபம் காட்டினர். அவர்கள் திருத்தூயகத் தொடர்பான அனைத்து திருப்பணிகளையும் செய்து ஆண்டவரின் ஊழியன் மோசேயின் கட்டளைப்படி இஸ்ரேலுக்கென பாவம் போக்கும் பலி செலுத்தி வந்தார்கள். ஆரோனின் புதல்வர் இவர்களே. பினகாசின் மகன் எலெயாசர், அவர் மகன் அபிசுவா, அவர் மகன் புக்கி, அவர் மகன் உசி, அவர் மகன் செரகியா, அவர் மகன் மெரயோத்து, அவர் மகன் அமரியா, அவர் மகன் அகித்தூபு, அவர் மகன் சாதோக்கு, அவர் மகன் அகிமாசு. லேவியர் வாழ்ந்த பகுதிகள்.
லேவியரின் எல்லைகளுக்குள் விழுமாறு குறிக்கப்பட்ட குடியிருப்புகள் இவையே. ஆரோன் புதல்வருள் கோகாத்திய குடும்பத்தாருக்கு முதல் சீட்டு விழுந்தது. அதன்படி யூதா நாட்டிலுள்ள எபிரோனும் அதை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலங்களும் அளிக்கப்பட்டன. அந்நகரின் வயல்வெளிகளும் அதன் சிற்றூர்களும் எபுன்னேயின் மகன் காலேபுக்கு அளிக்கப்பட்டன. ஆரோனின் புதல்வருக்கு வழங்கப்பட்ட புகலிடங்கள் எபிரோன், லிப்னா, அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், யத்தீர், எஸ்தமோவா, அவற்றின் மேய்ச்சல் நிலங்கள், லேன், அதன் மேய்ச்சல் நிலங்கள், தெபீர், அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆசான், அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்செமேசு, அதன் மேய்ச்சல் நிலங்கள். பென்யாமின் குலத்தினின்று கிடைத்தவை கேபா, அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆலமேத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள், அனத்தோத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள். இந்த நகர்கள் 13ம் அவர்கள் குடும்பங்கள் வாரியாக கோகாத்தியருக்கு வழங்கப்பட்டன. எஞ்சியிருந்த கோகாத்தின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக மனாசேயின் பாதி குலத்தின் 10 நகர்கள் சீட்டு குலுக்கி வழங்கப்பட்டன. கேர்சோன் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக இசக்கார், ஆசேர், நப்தலி, பாசானில் இருக்கும் மனாசே ஆகிய குலங்களிலிருந்து கிடைத்த நகர்கள் 13. மெராரியின் புதல்வருக்கு அவர்கள் குடும்ப வாரியாக ரூபன், காத்து, செபுலோன் ஆகிய குலங்களிலிருந்து விழுந்த சீட்டின்படி 12 நகர்கள் வழங்கப்பட்டன. இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் லேவியருக்கு நகர்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் வழங்கினர். இவ்வாறு அவர்கள் மேலே குறிப்பிடப்பட்ட நகர்களை குலுக்கல் முறையில் இஸ்ரேலுக்கு யூதா, சிமியோன், பென்யாமின் ஆகிய குலங்களிலிருந்து லேவியருக்கு வழங்கினார்கள். கோகாத்தின் புதல்வர்களுள் இன்னும் சில குடும்பங்களுக்கு எப்ராஹிம் குலத்தின் எல்லைகளிலிருந்து நகர்கள் கிடைத்தன. அவர்களுக்கு அளிக்கப்பட்ட புகலிட நகர்கள் எப்ராஹிம் மலை பகுதியில் இருக்கும் செக்கேம், அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெசேர், அதன் மேய்ச்சல் நிலங்கள், யோக்மயாம், அதன் மேய்ச்சல் நிலங்கள், பெத்கோரோன், அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஐயலோன், அதன் மேய்ச்சல் நிலங்கள், கத்ரிமோன், அதன் மேய்ச்சல் நிலங்கள். மனாசேயின் பாதி குலத்தில் ஆனேர், அதன் மேய்ச்சல் நிலங்கள், பிலேயாம், அதன் மேய்ச்சல் நிலங்கள். இவையே கோகாத்தின் புதல்வரின் எஞ்சிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டன. கேர்சோன் புதல்வருக்கு மனாசே பாதி குல குடும்பங்களினின்று கிடைத்தவை: பாசானிலுள்ள கோலான், அதன் மேய்ச்சல் நிலங்கள், அஸ்தரோத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள். இசக்கார் குலத்திலிருந்து கிடைத்தவை: கெதேஸ், அதன் மேய்ச்சல் நிலங்கள், தபாராத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள், ராமோத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள், ஆனேம், அதன் மேய்ச்சல் நிலங்கள். ஆசேர் குலத்திலிருந்து கிடைத்தவை: மாசால், அதன் மேய்ச்சல் நிலங்கள், அப்தோன், அதன் மேய்ச்சல் நிலங்கள், உக்கோக்கு, அதன் மேய்ச்சல் நிலங்கள், ரகோப்பு, அதன் மேய்ச்சல் நிலங்கள். நப்தலி குலத்திலிருந்து கிடைத்தவை: கலிலேயாவில் இருக்கும் கெதேஸ், அதன் மேய்ச்சல் நிலங்கள், அம்மோன், அதன் மேய்ச்சல் நிலங்கள், கிரியத்தாயிம், அதன் மேய்ச்சல் நிலங்கள்.
மெராரியின் எஞ்சிய புதல்வருக்கு செபுலோன் குலத்திலிருந்து கிடைத்தவை: ரிம்மோனோ, அதன் மேய்ச்சல் நிலங்கள், தாபோர், அதன் மேய்ச்சல் நிலங்கள், எரிகோவுக்கு அப்பால் யோர்தானுக்கு கிழக்கே. ரூபன் குலத்திலிருந்து கிடைத்தவை: பாலை நிலத்திலுள்ள பெட்சேர், அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாகுசா, அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெதமோத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள், மேபாத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள். காத்து குலத்திலிருந்து கிடைத்தவை: கிலெயாதிலுள்ள ராமோத்து, அதன் மேய்ச்சல் நிலங்கள், மகனாயீம், அதன் மேய்ச்சல் நிலங்கள், கெஸ்போன், அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாசேர், அதன் மேய்ச்சல் நிலங்கள். நாம் 1189 அதிகாரங்களில் 344 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.